இந்த நாக்காடுங்க இரு கேக்குது. ஐயோ, இதோ இருக்குது ஒரு மூட்டை. குடிக்கணும்பா ஆளு. இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா.
வீடியோவே எடுக்கிறேன்.
ஏய், கண்ணு என்ன நடம் இது மாதிரி இருக்குதா? என்ன ஆகுது? அதெல்லாம் ஒரு வலி என்ன அப்புறம் வச்சா காயங்காயம் பட்டா எப்படி வலித்தாங்க.
Hello guys, welcome back to another video. இப்படி ஒரு வீடியோவில் ரொம்ப நாள் கழித்து வருவேன் அப்படின்னு நானே எதிர்பார்க்கல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா திடீர்னு ஸ்டெப்ஸில் எது கீழே விழுந்து என் ரைட் leg வந்து கொஞ்சம் வீங்கிடுச்சு. ஸோ அது I think வந்து sulukku மாதிரி இருக்குது. நான் வந்து ஹாஸ்பிட்டல் போய் இன்ஜெக்ஷனும் போட்டேன். பட் வந்து பெயின் இல்லை. நான் இது மாதிரி எதாக இருந்தாலும் வந்து பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது, அந்த பாட்டிக்கிட்ட போய் எடுப்பேன். அவங்க ஒரு தடவை எடுத்தாலே வந்து சரியாயிடும். ஸோ அவங்கக்கிட்ட போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ மார்னிங் பார்த்தீங்கன்னா 7 o'clock ஆகுது. அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன், இருக்காங்க அவங்க. ஸோ இப்போ அங்கே தான் கிளம்புறேன். இதை வந்து ஒரு வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த இது அரை ட்ரெஸ் போட்டுருந்ததா அங்கே நான் கடையில் அந்த மாரி போட்டாங்கன்னா இங்கே இருக்குது மூட்டை. சிரிக்கிற அழுவுறியா?
இந்த இடம் ஏன் இங்கே இருக்க?
இருக்குது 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 இருக்குது. இந்த நாக்காடுங்க இரு கேக்குது. ஐயோ, இதோ இருக்குது ஒரு மூட்டை.
இல்லையா போ உள்ள இல்லையா
இருக்குது. எங்க வச்சுருந்துச்சு?
இல்லையா
இது அடை தள்ளி போகலாம். கட்டை எது கட்டை? அது அந்த ஓரத்தில் இருக்குது பாரு, நாய் கிளம்பி வச்சுக்குது.
குறுக்க.
இல்லை, தெரியல.
இல்லை பாருப்பா.
ஆஹா.
அதான் நரம்பு.
இது என்ன இப்போ மடக்கு நல்லா போயிட்டா உட்கார முடியல.
தெரியல பாட்டி.
இல்லை
இல்லை.
அதான் ஒரே வேலை தான் அதுக்கு எனக்கு ராசி. அதில் தான் எங்கே இருந்தாலும் வந்துடுவார். இது என்ன பண்ணுறது? மூட்டை கட்டிக்கிட்டா.
மூட்டை வாங்க போய் மூட்டை கட்டிக்கினாரு.
ஐயோ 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 ஐயப்பா, ஐயோட பத்து புடியா, ஐயோட பத்து புடி. ஐயோ ஐயோ,
என்னடா பண்ற? கையில என்ன இது பண்ணு?
நட்டை பொறிக்கிறேன். நட்டை பொறிச்சு ஓடு. புடிக்கவே இல்லை. இன்னும் கிட்ட வை, குடிக்கணும்பா. ஆளு வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, புட்றா வாடா, தள்ளுறா.
நீ புடிடா புடிடா வந்து வாடா இளநீ நான் வெட்டி தரேன்.
எத்தனை பேர் பிடிக்கணும்? நேரம் ஆகி காலா இன்னும் நவுந்து உக்காரு, அப்படியே புடி. ஆளு துள்ளுவாரு.
இப்படி பிடிக்கணுமா?
ஆ
நான் நல்லா ரெண்டு கையை வச்சு அப்படி பிடிச்சிக்கிறேன்.
வீடியோ கால்.
வீடியோவே எடுக்கிறேன்.
ஏய் கண்ணு என்ன அந்த இடம் இது மாதிரி இருக்குதா? என்ன ஆகுது? அதெல்லாம் ஒரு வலி என்ன அப்புறம் வச்சா காயங்காயம் பட்டா இது வலித்தாங்க.
விடு.
ஒரே சிங்கிள்.
இந்தா. விட்டு விட்டு மக்க ஏதோ ஒரு உண்டு இங்கே அங்கங்கே இருக்குது அப்படியா நரம்பு அப்படியே இது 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 ஆ இது இல்லை. எப்படா எப்படி எப்படியா? ஐயோ தோப்பா, நிமிரு நிமிரு, மூஞ்ச காட்டியா? நிமிருப்பா, அழுவுறியா?
வலி.
அழு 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 நல்லா தள்ளி விடுத.
ஏய் அப்பா, இதுல ஒண்ணுமே இல்லப்பா. இதுல இந்த ஓட்டல் மட்டும்.
இப்ப இப்போ பரவாயில்ல.
இப்ப பரவாயில்லையா? அது வேகமா சொல்லு, நல்லா வேகமா பல்லு இழுக்காத சொல்லு.
இல்லை
நல்லா நல்லா.
இல்லை. ஆ ஆ இழு, உன் காலை இழு.
உரியின் போது எண்ணெயில்.
நான் பட்ட வழிக்குன்னு தான் போகணும். அப்படி ஈத்தாத்தான் விழும் எங்கனாந்து. ஆ இல்ல இல்ல, நாக்காடி இல்லப்பா.
முச்சா வீங்கிட்டா?
ஐ பல்லவி வா தலை ஸ்கூலோட அன்னைக்கு.
வலிக்குதா? வலிக்குது.
ஏன் கோவா?
வலிக்குது வலிக்குது. இல்லை, ஸ்கூல் இல்ல.
ஆ.
ஸ்கூல் இருந்தால பல்லவியா?
ஏன் சொன்ன லீவு?
ஸ்கூல் இல்ல, லீவு.
ஜாலியாக இருக்கும்.
தெரியல.
அவள் தான் வலி சரியா போச்சு.
இருக்கு.